Hi friends, welcome to ThulasiMani Kitchen. இன்றைக்கி வீடியோவில் இட்லி, தோசை, பூரி, பொங்கல் எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எல்லாத்துக்குமே சூப்பராக மேட்ச் ஆகும். இப்போ ஒரு குக்கரை வச்சுட்டு அதில் மூணு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தான், அதில் கொஞ்சம் கடுகு சேர்த்து அது நல்லா பொரிய வச்சுட்டு இப்போ பொடியாக கட் பண்ண வெங்காயம், அஞ்சு பல் பூண்டு, மூணு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ ஒரே ஒரு தக்காளி அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு அதையும் சேர்த்துக்கலாம். அப்போ கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்துருக்கேன். ரெண்டு கத்திரிக்காய் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துருந்தேன், அதை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். காயெல்லாம் எவ்வளோ சேர்க்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி வெங்காயம் தக்காளியெல்லாம் சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கி இருக்குங்க. இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துட்டு ரெண்டு கிளாஸ் கிட்ட தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரெண்டு பேர்கிட்ட தாராளமாக சாப்பிட்லாம். நம்ம காய்கறியெல்லாம் எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், காரம்லாம் சேர்த்துருக்கேன் நான். இப்போ ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்து இப்போ குக்கரை மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். உப்பு காரம்லாம் கூட டேஸ்ட் பார்த்துக்கலாம். இப்போ இப்போ வேகட்டும். இப்போ நல்லா வெந்து நான் மற்ற வச்சு மேஷ் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சூப்பரான டேஸ்ட்டில் அட்டகாசமாக இட்லி, தோசை, வெண்பொங்கல், ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சுவையான சைட் டிஷ் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.